வணக்கம். அணிப்புகழ் 1800லே 369வது புகழாகும். செந்தில் வாழியனுடைய பண்ணாகும். தத்த தாத்தம் தனத்த தத்த தாத்தம் தனத்த தத்த தாத்தம் தனத்த தனதான. தொட்டில் போட்டம் பிணித்து மெச்சத்தாய்க்கண் சிரித்த சுற்றத்தேர்க்கும் சிறப்பு சுதனாகி சொற்பொர் பாக்கிய படைத்தி இருக்க போர்க்கும் தரத்து சுத்த போர் கொண்டுதித்து இளைஞனாகி கட்டிப்பூ பெண்களுக்கு அனைத்து சீர்த்த அனைத்து கட்டி காக்கும் சிறப்போடுறவாடி. கட்டிப்பூ பெண்களுக்கு அனைத்து சீர்த்தந்தனைத்து கட்டி காக்கும் சிறப்போடுறவாடி. கற்பிசாத்திரம் கணிக்க நட்பற்றாக்கம் தரித்த கட்டத்தேற்றம் குறைத்தும் அருள்வாயே. மட்டி கூற்றம் பதத்து தைத்து கூத்தும் பெருக்க வைத்த பேர் சங்கரர்க்கு குருவாகி மற்ற பேச்சென்றுரைத்து சுற்றி போற்றன்பருக்கு பச்சை சீர்த்தந்தினித்த பிரியோனே. தட்டி கேட்கும் சுரச்சி இறைச்சை சூர் கொன்றழித்து தக்க போர் கொண்டுதித்த அதிதீராம். சக்தி தேற்றம் கழித்த பத்தற்காக்கம் கொடுத்து தற்பட்டே செந்தின் நிற்க பெருமாளே. சக்தி தேற்றம் கழித்த பத்தற்காக்கம் கொடுத்து தற்பட்டே செந்தின் நிற்க பெருமாளே முருகாம். பசி பஞ்சம் நோய் பிணி ஏதும் இன்றியே அனைத்து உயிர்களும் அன்போடும் பண்போடும் என்றென்றும் சிறப்புடன் வாழ அருள் செய் முருகா முருகா.